Hello, welcome to Revas Arts. இன்றைக்கி வந்து gypsum craft பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து இன்றைக்கி சிலிக்கான் மோல்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி மோல்டு இல்லாமலே நம்ம எப்படி gypsum, white cement use பண்ணி கிராஃப்ட் பண்ணுறது அப்படின்னு வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து புதுசாக நான் வாங்கின மோல்டு. இப்போது இந்த கவரை பிரித்து நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மோல்டில் நம்ம வந்து பென் ஹோல்டர் பண்ணலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இன்டோர் பிளான்டர் வந்து ரொம்ப சின்ன சைஸில் வளர்க்கக்கூடிய செடிகள் எல்லாமே வளர்க்கலாம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ரெண்டு மோல்டு எடுத்து வச்சுருக்கேன். வாத்து மாதிரி ஒரு மோல்டும், நம்ம இப்போ புதுசாக வாங்கினோம்ல அந்த மோல்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு ஜிப்சம் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எந்த விதமான லம்ஸும் இல்லாத மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஜிப்சம் மட்டும் இல்லை, ஒயிட் சிமெண்ட்டோ அல்லது ஜஸ்மோனைட்டோ இல்லை பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸோ உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் இதுக்குள்ளே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த மோல்டில் போர் பண்ணியிருக்கேன். இந்த மோல்டில் நம்ம போர் பண்ணும்போது அப்பப்போ இதை லைட்டாக நம்ம கையில் வச்சுட்டு லைட்டாக டேப் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால உள்ளே வந்து ஏதாச்சும் பபிள்ஸ் இருந்தது அப்படின்னா அது வந்து ரிமூவ் ஆகிடும். இந்த பபிள்ஸை அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா டீமோல்ட் பண்ணதுக்கப்புறம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்காது. அங்கங்கே சின்ன சின்ன குழிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே இது ட்ரை ஆகிறதுக்கு விட்டுருந்தேன். இப்போ இதை வந்து நல்லா டீமோல்ட் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டதுன்னா சாண்ட் பேப்பர் கூட நம்ம இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். சாண்ட் பேப்பர் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு வாட்டி தண்ணியில் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போது வாத்து மாதிரி செஞ்சுருந்தோம்ல, அதையுமே நான் டீமோல்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பிஓபி யூஸ் பண்ணியிருந்தாலும், ஒயிட் சிமெண்ட் யூஸ் பண்ணியிருந்தாலும், ஜஸ்மோனைட் யூஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் போர் பண்ணுறதுக்கு முன்னாடியே இது நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்டர் பேஸ் பிக்மெண்ட் இருக்குது. அதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போதே கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு போர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது நல்லா கலர்ஃபுல்லாக கிடச்சிருக்கும். நான் வந்து கலர் எதுவும் ஆட் பண்ணல இல்லையா, அதனால் அப்படியே பியூர் ஒயிட்டாகவே கிடச்சிருக்கு. இப்போ வந்து இந்த வாத்தோட வாய் பக்கத்துக்கு மட்டும் கோல்டன் கலரில் அக்ரலிக் பெயிண்ட் எடுத்து நான் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இது கழுத்தில் வந்து ஒரு பவு இருக்குது, அதுக்கு வந்து ரெட் கலரில் கலர் பண்ணிக்க போகிறேன். பிளான்டர் மாதிரி செய்ய போகிறோம் அப்படின்னா நீங்கள் கலரை வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து போர் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா பிளான்டரில் தண்ணியெல்லாம் ஊற்றுவோம் இல்லையா, அக்ரலிக் பெயிண்ட் மாதிரியெல்லாம் பெயிண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம தண்ணியில் அடிக்கடி படும்போது அந்த பெயிண்ட்லாம் ரிமூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பிளான்டர் பண்ணும்போது கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போர் பண்ணிக்கோங்க. இல்லை பென் ஹோல்டர் மாதிரி யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இதை வந்து நம்ம வெளியில் டீமோல்ட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நம்மளுக்கு விருப்பமான கலரில் பெயிண்ட் பண்ணிக்கலாம். கிச்சனில் ஸ்பூன், நைஃப் இதெல்லாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசர் மாதிரியோ இல்லை பாத்ரூமில் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்காக ஒரு ஹோல்டர் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஃபஸ்ட்டே கலர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க.
இந்த ரெண்டு பீஸையுமே நான் வந்து பென் ஹோல்டர் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு செஞ்சுருந்த இந்த டக் மோல்டு யூஸ் பண்ணி பண்ணியிருந்தோம்ல, அதில் வந்துட்டு சிம்பிளாக வாய்க்கிட்ட கோல்டன் கலரும் அந்த பவுக்கு ரெட் கலரும் மட்டும் கொடுத்துருக்கேன். வேறு எந்த கலரும் நான் கொடுக்கல அதில். இப்போ ரெண்டாவதாக நம்ம செஞ்சுருக்கோம்ல, இதில் வந்துட்டு எல்லோ கலரில் சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி வச்சுருந்தேன். பெயிண்டிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் எப்படினாலும் பெயிண்ட் பண்ணிக்கலாம். பாதி வரைக்கும் ஒரு கலரும் மீதிக்கு இன்னொரு கலரும் இருக்கிற மாதிரி டபுள் கலரில் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். பேபி பிங்க் கலர்லேயோ அல்லது பர்பிள் கலர்லேயோ கூட சிங்கிளாக ஒரே பெயிண்ட் எடுத்துகிட்டு நம்ம வந்து இதுக்கு கலர் பண்ணோன்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இல்லை சாக் பெயிண்டில் பெயிண்ட் பண்ணுறது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி சாக் பெயிண்ட் யூஸ் பண்ணி கூட பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ப்ரஷ்ஷில் பிளாக் கலரில் அக்ரலிக் பெயிண்ட் எடுத்துகிட்டு இன்னொரு ப்ரஷ் யூஸ் பண்ணி அந்த ப்ரஷ்ஷை நான் தட்டுறேன். இப்போ வந்து இந்த பிளாக் கலரில் பெயிண்ட் எடுத்திருந்தோம்ல, அது வந்து சின்ன சின்ன துகளாக செதற மாதிரி இருக்கும். ஸ்ப்ரே பெயிண்ட் யூஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ண மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம மஸ்டர்ட் எல்லோவில் சின்ன சின்ன டாட்ஸ் வச்சுருந்தோம். அது கூடவே இந்த பிளாக் கலர் டாட்ஸும் சேர்த்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சைடு இது மாதிரி பெயிண்ட்டை டேப் பண்ணி நம்ம பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் அது ட்ரை ஆன பிறகு அடுத்த சைடு வந்து நான் ரொட்டேட் பண்ணி வச்சுருக்கேன். இதே மெத்தடில் எல்லா பக்கமும் நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் தேவைப்படுதுன்னா வார்னிஷ் கொடுத்துக்கோங்க. நான் வந்து வார்னிஷ் எதுவும் கொடுக்கல, அப்படியே தான் வச்சு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நம்ம பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தது கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு வீடியோவில் க்ளோஸ்அப்பில் எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டாட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரியான பெயிண்டிங் வந்து சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு வந்து பிடிக்காது. டக் ஷேப்பில் சிலிக்கான் மோல்டு யூஸ் பண்ணி நம்ம செஞ்சுருந்தோம்ல, இந்த பென் ஹோல்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இல்லை நம்ம பிளாக் அண்ட் எல்லோ கலரில் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோமே இந்த பென் ஹோல்டர் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருக்கு பிடிக்கலை அப்படிங்கிறத தாண்டி இந்த ரெண்டு பென் ஹோல்டருமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு பென் ஹோல்டர்லேயுமே என்னோடய ஸ்கெட்சையும் மார்க்கர்ஸையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஜிப்சம் கிராஃப்ட் பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னாலோ, இல்லை என்ன மாதிரியான கலர் பண்ணியிருந்தால் இது இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான உங்களோட சஜஷன் இருந்தாலோ அதை வந்து கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரியான கிராஃப்ட் வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கேட்குற கிராஃப்ட்ஸை நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.